காரணம் இல்லை. இந்த மூல மொழி இருக்குமையானால், மூல மொழியில் பைபிள் பாதுகாக்கப்பட்டிருக்குமையானால் தங்களுடைய சொந்த கருத்துக்களை திணிப்பதற்கும் சூழ்ச்சிகள் செய்வதற்கும் கண்ட கண்ட கப்சாக்களையும் மார்க்க வேத வசனம் என்று எழுதி வைப்பதற்கும் இந்த மூலமொழி தடையாக இருக்கும் என்று கருதித்தான் திட்டமிட்டு மூலமொழியை ஒழித்திருக்கிறார்கள் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். மூலமொழியில் உங்கள் வேதம் இல்லை என்று சொல்வது மகா மோசமான ஒரு வாதம். இன்னொன்றையும் நான் சொல்கிறேன். நான் இன்னொரு மதத்தை சம்பந்தப்படாத மதத்தை நான் இழுக்கிறது இல்லை எப்போதும் வாதத்துல. உதாரணத்துக்கு நான் சொல்லி காட்ட வேண்டியிருக்கு. இந்து மதம் என்று ஒரு மதம், மதமா இல்லையாங்கிற சர்ச்சை இல்லை. அவர்கள் ஒரு புஸ்தகத்தை வேதம்னு சொல்றாங்க. அந்த புஸ்தகம் சமஸ்கிருத மொழியில இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்க. அந்த தகுதி கூட பைபிளுக்கு இல்லை. அவர்கள் வேதம் என்று நம்பக்கூடிய புஸ்தகத்தை சமஸ்கிருத மொழி உலகத்தில் செத்து எவ்வளவு நாள் ஆயிடுச்சு. உலகத்தில் அந்த மொழி செத்து போனா கூட, பேச்சு வழக்கில் இல்லாட்டா கூட, தங்களுடைய வேதம் சமஸ்கிருதத்தில் இருக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த மொழியை படித்து கொடுக்கிறதுக்கு மத பக்தி கூடியவர்கள் மாத்திரமாவது, குறைந்தபட்சம் இந்த ஆரிய இனமாவது அந்த மொழியை உயிர் கொடுத்து அதை படித்து கொடுத்து எத்தனையோ சாதனைகள் செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு நிதர்சனமான எடுத்துக்காட்டாக இந்தியாவுடைய முன்னாள், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சராகவும் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாகவும் இருந்த ராஜாஜி அவர்களை சொல்லலாம். அவருக்கு மூல மொழியிலே தன்னுடைய வேதத்தை படிக்க தெரியும், சமஸ்கிருதம் அவருக்கு தெரியும். இது கடந்த காலத்தில் இல்லை. இப்போது துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியராக இருக்கக்கூடிய சோ ராமசாமிக்கு கூட சமஸ்கிருத மொழியிலிருந்து அவருடைய வேதத்தை படித்து அர்த்தம் சொல்ல முடியும். அப்ப உலகத்துல பேச்சு வழக்குல செத்து போன பிறகு கூட வேதம் நம்பும் போது விடமாட்டான். அதுக்கு சொல்ல வர்றேன். வேதம் அவன் அது வேதமா இல்லையாங்கிற சர்ச்சைக்கு நான் வரல, அது வேதம் இல்ல. வேதம் அவன் நம்பக்கூடிய ஒரு புஸ்தகம் சமஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால அதை சாகாம, அந்த மொழி சாகாம, மூலம் சாகாம அவன் பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த தகுதி கூட பைபிளுக்கு இல்லை என்று நான் பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மூல மொழியில் கிடையாது, இந்த தகுதி கூட கிடையாது. வேண்டும் என்றுதான் இதை மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். வேண்டுமென்று மறைக்கப்பட்டது என்பதற்கு நான் பின்னால் சொல்லக்கூடிய பைபிளிலிருந்து காட்டக்கூடிய திடுக்கிடக்கூடிய உண்மைகள் உங்களுக்கு அதை உணர்த்தும். இவ்வளவு மோசமாகவா ஒரு வேதம் இருக்கும்? நிச்சயமாக இது மொழிபெயர்ப்பை ஒழித்து வைத்துவிட்டு செய்த திருவிளையாடல் தான் என்று நீங்கள் எளிதாக முடிவு செய்து கொள்ளலாம். ஆக மூல மொழியில் அது இல்லை என்று சொல்லும் பொழுது அதனுடைய நம்பகத்தன்மை குறைகிறதா இல்லையா? ஒன்றும் வேண்டியதில்லை. பெர்னாட்ஷாவுடைய ஒரு புஸ்தகத்தை எடுத்து நடுவர் அவர்களிடத்திலே Tamil இலே மொழிபெயர்க்க சொல்லுங்கள். அவர் Tamil இல் மொழிபெயர்த்த பிறகு அந்த Tamil ஐ கொண்டு போய் இன்னொரு நபரிடத்திலே கொடுத்து அதை அப்படியே ஆங்கிலமாக்க சொல்லுங்கள். பெர்னாட்ஷாவுடைய மூலத்தை அவர்கிட்ட கொடுக்க கூடாது. பெர்னாட்ஷாவுடைய ஆங்கில மூலத்திலிருந்து ஒரு புஸ்தகத்தை எடுத்து நடுவர்கிட்ட கொடுத்து அவரை தமிழாக்கம் செய்ய சொல்லி அந்த தமிழாக்கத்தை மாத்திரம் கொண்டு போய் பெர்னாட்ஷாவுடைய அந்த புஸ்தகத்தை படித்த இருக்காத ஒரு ஆங்கிலம் தெரிஞ்ச ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதை ஆங்கிலப்படுத்தி பாருங்க. ரெண்டு ஆங்கிலத்தையும் ஒத்து பாருங்க, பல இடங்கள்ல சம்பந்தமே இருக்காது.
அதனுடைய உயிரோட்டம் போயிடும். ஒரு மொழிபெயர்ப்பு ஒரு சின்ன சேஞ்ச் ஆகும் போது இவ்வளவு வேலைக்கு ஆயிரும். இது எபிரேயிலிருந்து அரமாய்க்கு வந்துச்சா, அரமாய்க்கிலிருந்து எபிரேயுக்கு போனுச்சா தெரியல. அப்ப ஏதோ ஒண்ணு அங்க ஒண்ணு இருந்திருக்கு. இன்னும் எனக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த ஆளுக்கு எபிரேயு அரமாய்க்கு அடித்துக் கொள்றதை பார்த்தா இது ரெண்டும் இல்லாத இன்னும் ஏதாவது ஒரு மொழி மூலமா இருக்குமோன்னு எனக்கு சந்தேகம் வருது. எபிரேயு இதான் மூல மொழி, ஒரு ஆள் அரமாய்க்கு தான் மூல மொழின்னு சொன்னா நமக்கு இயற்கையா ஒரு சந்தேகம் வந்துருது. அப்ப இந்த ரெண்டு அல்லாத வேற இன்னொரு மொழி மூலமா இருக்குமோ? அப்ப அது மூலமா இருந்து அதுல இருந்து எபிரேயுக்கும் அரமாய்க்கும் வந்து, அதுல இருந்து கிரேக்கத்துக்கும் லத்தீனுக்கும் வந்து, அந்த லத்தீன்ல இருந்து கிரேக்கத்துல இருந்துன்னா இன்னைக்கு மொழிபெயர்ப்பு வருதுன்னா மூணு கட்டத்தை கடந்துச்சு. மொழிபெயர்ப்புல இருந்து கூட மொழிபெயர்ப்பு இல்லை, மொழிபெயர்ப்புல இருந்து மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்புல இருந்து மொழிபெயர்த்துக்கிட்டு போனா அது என்ன சொல்லுங்கிறத தெரியாது. இந்த லெவல்ல பரிதாபத்துக்குரிய நிலையில் பைபிள் இருக்கிறது. பாதுகாப்பு இல்லை அதுக்கு. Quran உக்கு இந்த மாதிரி யாரும் சொல்ல முடியாது. Quran அந்த மூல மொழியில் இருக்கிறது, Tamil மொழிபெயர்க்கப்பட்டும் இருக்கிறது, மூல மொழியில் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. நாளைக்கு விவகாரம் தான் எடுத்து பார்க்கணும், ஒத்து பார்க்கணும், சரி செய்யணும். எவனாவது ஒருத்தன் உள்ள நுழைஞ்சு கண்டதை எழுதி வச்சான்னு சொன்னா சட்டையை பிடிக்கணும். என்னடா இதுக்கு அர்த்தம், எப்படி நீ அர்த்தம் செய்யலாம் அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு தகுதி இருக்கணும். அப்பதான் பாதுகாக்கப்படும், அப்பதான் எவனும் கை வைக்க மாட்டான். இந்த தகுதி இருக்கா பைபிளுக்கு? பைபிளை வேதம்னு சொல்லவே முடியாது. இறை வேதம்னு சொல்ற நம்பிக்கையை பைபிள் வந்து இழந்துருச்சுங்க. இந்து மதத்தை விட கூட இது கொஞ்சம் கீழ்நிலையில் இருக்கு இந்த விஷயத்துல. அடுத்து இன்னொன்னு சொல்றேன், பிறகு வாதிக்கும் பொழுது ஒருவேளை கிரேக்க மொழியில் தான் இருந்தது அதான் உண்மைன்னு கூட அவர் அடித்து சொல்லிடலாம். சொல்லிட்டு அதுக்கு நான் ஒரு அட்வான்ஸா ஒரு பதில் சொல்லி ஆகணும். பைபிள்ல சில இடங்கள்ல சில வார்த்தைகள் இடம்பெறுது. அந்த வார்த்தைகள் எபிரேய மொழியிலேயே இடம்பெற்றிருக்கிறது. சில வார்த்தைகள் இடம்பெறுது அரமாய்க்கு மொழியிலே இடம்பெற்றிருக்கிறது. நான் முதல் வார்த்தையில உங்களுக்கு வழங்குது. பைபிள்ல என்னமோ சொன்ன என்னது எகர் சகதூதா என்பது அரமாய பாஷையிலும், தலையேத்து என்பது எபிரேய பாஷையிலும், இப்படி அந்த ரெண்டு மொழியினால கலந்து கலந்து அதனால சண்டை வருது. மூல மொழி எதுங்கிறத மூலத்தை பார்த்து இவங்க முடிவு செய்யல. ரெண்டு மொழி வாசகமும் அதுல அப்பப்ப இடம் பெறுது. பார்த்தான் இவன் அரமாயின்ட்டான், அவன் எபிரேயின்ட்டான். அப்ப அது இல்லாம வேற ஒரு பாஷையில வந்திருக்கலாம். இங்க பாருங்க, மத்தேயு 21:9 அதிகாரத்துல ஓசன்னா அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. இந்த ஓசன்னாங்கிற என்பது எபிரேய மொழியில் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்பது பொருளாகும் அர்த்தம் கொடுத்தது. மூலத்திலேயே வந்து ஓசன்னா இது எபிரேய மொழி. ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படின்னு இயேசு அலறி இருக்கார், தேவனே தேவனே கைவிட்டிருந்து. இது என்ன மொழி? கிரேக்க மொழி இல்லை. கிரேக்கத்தை மூலம்னு சொல்ல முடியாது. அதுல இடம்பெறக்கூடிய வாசகம் எல்லாம் ஏலி ஏலி லாமாண்டு இயேசு பேசினார்னு சொன்னா இயேசு பேசினது எபிரேய மொழி. எபிரேய மொழி வார்த்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு. அதனால கிரேக்கத்தை மூலம்னு சொல்லி பிந்தி சமாளிக்க முடியாது. அதுக்காக நான் சொல்லிடுறேன். அப்புறம் ரபி இது எங்க இருக்கு? ஏலி ஏலி மத்தேயு 27:46 இருக்கு. இன்னும் நிறைய இடத்துல இருக்கு. ஒண்ணு போதும் சாம்பிளுக்கு. ரபிங்கிற வார்த்தையை இயேசுவனுக்கு பயன்படுத்துறாங்க. ரபி ரபின்னு சொல்லி போதகரே போதகரே சொல்லி ரபிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்த ரபி என்பதும் அந்த எபிரேய பாஷையை சேர்ந்த ஒரு சொல்லுவான். அது மாதிரி தலித்தா கூமி, ஒரு பெண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு, பிசாசு பிடிச்சிருக்கும் போது அந்த பெண்ணை இவர் எழுப்பி விட போறார். இறந்து இருக்கும் போதா, இறந்து போனதாக சொல்லப்பட்ட ஒரு சிறுமிய அப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டா தலித்தா கூமிங்கிறார். தலித்தா கூமினா சிறு பெண்ணை எழுந்திரு என்று அர்த்தமா? அது குறிப்பிட்டிருக்கு. எபிரேய மொழியில தலித்தா கூமி என்று சொன்னால் சிறு பெண்ணை எழுந்திரு என்று அர்த்தமாம். அப்ப இயேசு பேசிய மொழி எபிரேய மொழி, இயேசுவுக்கு வந்த வேதம் எபிரேய மொழியில் இருக்கணும். அப்ப கிரேக்க மொழி மூலம் சொல்வது ஏமாற்று வேலை. எபிரேய மொழி உலகத்துல எங்கேயும் கிடையாது, அந்த மொழி தெரிஞ்சவர்கள் கிடையாது, அந்த மொழிகள் இன்றைக்கு நூல் பாதுகாக்கப்பட்டிருக்கவில்லை என்பதை நான் அடுத்து சொல்லிவிடுகிறேன். அடுத்து மற்றொரு தகுதி, இது ஒரு நம்பகத்தன்மைக்கு நான் சொல்றேன், பைபிளுடைய நம்பகத்தன்மை அடிபட்டு போயிடுது. அடுத்து கடவுளுடைய வேதம்னு சொன்னாங்க. கடவுளே கொண்டு வந்து கொடுத்தார், நம்ம கையில கொடுத்தார், நம்ம நம்புறதில்லை. வேற எப்படி நம்புறோம்? ஒரு தீர்க்கதரிசி வாயிலாக, ஒரு நல்ல ஒரு மனிதர் வாயிலாக, நம்ம தூதர்னு சொல்லுவோம், அவங்க தீர்க்கதரிசிம்பாங்க, நீதிமான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஆள் வாயிலாக கடவுள் சொல்லி அது எழுதப்பட்டது என்றுதான் நம்ம என்ன செய்துட்டு இருக்கிறோம், அர்த்தம் செஞ்சுட்டு இருக்கோம் ரெண்டு பேருமே. அப்ப இந்த கிறிஸ்தவர்கள் சொல்வார்கள், பைபிள்ல ரெண்டு ஏற்பாடு இருக்கு, புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு. அந்த விவரங்களை அடுத்த தகவல் நான் சொல்லுவேன். இந்த புதிய ஏற்பாட்டுல உள்ள பழைய ஏற்பாட்டுல உள்ள முதல் 5 ஆகமங்கள், பழைய ஏற்பாட்டுல உள்ள முதல் 5 ஆகமங்கள் மோசே தீர்க்கதரிசிக்கு வந்தது என்று சொல்வார்கள். அதாவது முஸ்லிம்கள் மத்தியிலே வந்து பிரச்சாரம் செய்யும் போது அதுதான் தௌராத் என்று சொல்லி நம்மளை ஏமாற்றுவார்கள். முதல் 5 ஆகமம் இருக்குது, ஆதி ஆகமத்திலிருந்து உபாகமம் முடிய உள்ள முதல் 5 ஆகமங்களும் அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு வந்த தௌராத் வேதம், மோசேக்கு வந்த தௌராத் வேதம் என்று நம்மிடத்திலே சொல்வார்கள். அவருக்கு வந்த 5 ஆகமம் இருக்கு இல்லையா, அதுல 5வது ஆகமம் உபாகமம். அந்த உபாகமத்தில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து போன செய்தி இடம்பெற்றிருக்கு. மூசாவுக்கு வந்த வகையில, மூசாவுக்கு வந்த வேதத்துல என்ன இடம்பெற்றிருக்கு? மூசா மரணித்தது இடம்பெறுது, மூசா அடக்கம் செய்யப்பட்டது இடம்பெறுது, மூசாவுக்கு அடுத்து யாரு அந்த பொறுப்புக்கு வந்தான்னு இடம்பெறுது. இது எப்படி மூசாவுக்கு வந்திருக்கும்? மூசா தன்னுடைய மரண செய்தியை பணமானிட்ட பேசினாரா? நான் இப்போது மூத்தாகிவிட்டேன், என்னை இப்போது அடக்கி விட்டார்கள் பேசினாரா? இருக்கிறத எடுங்க.
கடைசி ஆகமம் உபாகமம். உபாகமத்துல கடைசி அதிகாரத்தை எடுங்க பாருங்க. இது உபாகமம்ங்கிறதுங்க. இந்த 5 வரைக்கும் தான் மூசாவுக்கு வந்து தௌராத்துன்னு சொல்லுவாங்க. அப்படியே பிரச்சாரம் பண்றாங்க. ஜெபமணி ஐயா அவர்கள் கூட இதுதான் தௌராத்து என்று சொல்லி முஸ்லிம்களுக்கு காபா நிலைக்குமா புஸ்தகத்தெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். பலரும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதான் முஸ்லிம்களே தௌராத்து, மூசாவுக்கு வந்த வேதம், அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்னு சொல்றாங்க. மூசாவுக்கு வந்த அந்த 5 ஆகமத்துல பாருங்க, கடைசி இதை படிக்கிறேன். அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே, மோசேனா மூசா அலைஹிஸ்ஸலாம், கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பேயாருக்கு எதிரான பள்ளத்தாக்கில் அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். மோசே மரிக்கிற போது 120 வயதாயிருந்தான். இப்படி இல்லாம கடவுள் இருந்தவர் மோசே சாவுற போது 120 வயசா இருந்தார்னு மோசேக்கு கடவுள் சொல்லுவானா? பாருங்க வேடிக்கை. அவன் கண் இருளடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் மோவாபின் சமனான வெளிகளில் மோசேக்காக 30 நாள் அழுது கொண்டிருந்தார்கள். 30 நாளைக்கு பிந்தி உள்ள சம்பவம்லாம் வருது. மோசே இறந்து போய் 30 நாள் அழுதுகிட்டு இருந்த சம்பவம்லாம் வருது மோசேக்கு வந்த வேதத்துல. என்னங்க கொஞ்சமாச்சும் சிந்தனை வேணாமா? நம்புற.